ஆரிய நல்லான் குதிரை ஐந்துண்டு வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை, கூறிய நாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானேன்னா. சரியான குரு கிட்ட போ, அவன் சொல்றபடி நடந்துக்கோ. அவன் சொன்னபடி நடந்துக்கினீன்னா இந்த அடங்காத மனம் அடங்கி போயிடும். இந்த புலனை இது ஆரிய நல்லான்னா ஆன்மான் தங்கமானது. குதிரை ஐந்துன்னா புலன் ஐஞ்சு, மெய்வாய் கண்மூக்கு செவி. இது அஞ்சு அஞ்சு. கண்ணு பேசுங்குது, கண்ணு பார்த்துங்குது, வாய் பேசுங்குது, காது கேட்டுங்குது, மூக்கு மோந்துனுங்குது, உடல் உணர்ந்துக்குனுக்குது. இது ஒரு செயலாகவே இல்லை, அஞ்சு அஞ்சு திசையில் ஓடுது பாது. இது ஓடாமல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணால் நல்ல குரு கிட்ட போய் சொல்கிறபடி செய் அப்படின்னா.
இப்போ தியானம் பண்ணும்போது உடல், மனசு, புத்தி எல்லாமே
தியானம் இன்னும் பண்ணலம்மா நீ, யாரும் பண்ண முடியாது அவ்வளோ சீக்கிரம். தியானம் என்ன என்னன்னா, முதல்ல நீ தியானம் பண்ணுறன்றதே தெரியக்கூடாது உனக்கு. அதான் தியானம்.
தானம் பண்ணணும்.
நான் தியானம் பண்ணுறேன், நான் கடவுளை வழிபடுறேன் அப்படின்றதே உனக்கு தெரியக்கூடாது. உட்காரும் போது மட்டும்தான் உனக்கு தெரியணும். உட்கார்ந்த 10 நிமிஷத்துல நீ மறந்துட்டு இருக்கணும் உன்னை. அதுதான் தியானம்.
என்னையே மறக்கும் போது அந்த காத்து மட்டும்
எதனா போயும் போட்டுமே, உன்னையே மறக்கும்போது காத்து இருந்தானா நெருப்பு இருந்தானா?
அது நானா இல்ல கடவுள், அந்த எல்லா இயக்கமும் நின்னுடுது, காத்து மட்டுமே.
எல்லா ஏக்கமும் நின்னா நீ இருக்க மாட்ட. எல்லா ஏக்கமும் நின்னா நீ இருக்க மாட்ட. ஆனா நின்னா மாதிரி நீ ஒரு பாவனை பண்ணிக்கின. இது எப்படின்னா, சேர்ல ஒருத்தர் உட்காந்து பாரு, வீட்டு வாசப்படியில் 2 பேரும் வீட்டு உள்ள போவாங்க, என்னென்ன இருக்குதோ தூய்ப்பாங்க, போயிடுவாங்க. அந்த 2 பேர் போனதும் தெரியாது இவருக்கு, வந்ததும் தெரியாது. ஏன்னா இவர் எதிரோ ஒரு இதில் மறந்துட்டு இருப்பார். ஒருத்தன் உட்காந்துப்பான், எறும்பு போனால் கூட தெரிஞ்சிடும். இதுக்கு பேர் ஜாக்கிரதான்னு பேர். என்ன பேர்? ஜாக்கிரதான்னு பேர். இது மூச்சுக்கினே பார்க்குற நிலை. இன்னொன்று, நான் மூச்சுன்னுக்கிறேன்னா தூங்குறேன்னு மறந்துடுற நிலை. இது மறந்துடுற நிலை. ஆனால் ஞானம் கிடையாது. இது பேர் தூங்குறதுக்கு பேர் ஞானம் கிடையாது. இது ஒரு விதமான தூக்கம். அப்போ மூச்சு இருக்குதா காற்று இருக்குதா அதெல்லாம் இதுக்குள்ளெல்லாம் நீ கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கெல்லாம் இன்னும் போகணும், காலம் போகணும்.
இல்லை, தியானம் பண்ணும்போது மூச்சு நின்று சுவாசமே மெதுவாக, அதாவது இப்போ நான்
போயும் போட்டோமே சாமி, தெரியாது. போயும் போட்டோமே. என்ன சொன்னான் இந்த மூச்சுக்கு? என்ன சொன்னான்? எட்டா புறவி அடின்னா என்ன சொன்னா? முதல்ல தானே சொன்னேன், புறவின்னா குதிரை நீட்டு. யாருக்கிட்ட சொன்ன?
பரி.
பரின்னா குதிரை, புறவின்னா குதிரை. அதனால் சொல்கிறான், எட்டா புறவி அடி, ஈராறு காலடியோ, விட்டாலம் பாரம் அடி, வீதியிலே தான் மறிச்சி. கட்டா கயிறெடுத்து கால் நாளும் சேர்த்திருக்கி அட்டாள தேசமெல்லாம் ஆண்டு இருந்தால் ஆகாதோ அப்படின்னா. இது என்னன்னா, புறவின்னா குதிரை, குதிரைன்னா 4 கால் குதிரை இல்லையா, இது 12 கால் குதிரையாம். இதை பிடிக்கவே முடியாதான். சரி, இதை பிடிக்க முடியலன்னா என்ன பாவனா, செத்து தெருவோரம் கிடப்படான்னு. சரி, பிடிச்சா என்ன பண்ணும், வீட்டு உள்ள இருப்படான்னு. எந்த வீடு? இந்த வீடு இல்லை, ஞான வீட்டில் இருப்பேன்னா. அதனால் சொல்கிறான், இது எப்படிப்பா அப்படின்னா, கட்டாத கயத்தில் கட்டணும்டா. அது என்ன சாமி, கவுத்தில் கட்டலாம், கம்பியில் கட்டலாம், கட்டாத கவுருனா உன் மனத்தாலேயே மனத்தை கட்டணும்டான்னா. எதால் கட்டணும்? மனசாலேயே மனசை கட்டணும். சீதபேதி ஆச்சுன்னா எதோ ஏதோ மருந்து கொடுப்பாங்க, நிற்காது. உடனே கோழிக்கறி ஆக்கி கொடுப்பாங்க. ஏன்னா சீதபேதி ஆகுது ஓவர் சூட்டில், கோழிக்கறி துண்ணோன்னா இன்னும் சூட்டில் நின்று போயிடும். குஷ்டம் பிடிச்சி தான் நோய் வந்துடுது, அதுக்கு விஷம் விஷத்தால் வந்துக்குது, அதுக்கு பாம்பு விஷம் கொடுத்து அதை சீர் பண்ணுவான். சில வைத்தியங்கள்லாம் அப்படி தான். அந்த மாதிரி இதை மனத்தாலேயே மனசை கட்டணுமா. அதனால் கட்டா கயிறெடுத்து கால் நாளும் சேர்த்திருக்கி அட்டாள தேசமெல்லாம் மாண்டு இருந்தால் ஆகாதோன்னு. இதை அழகாக சொல்கிறார் அகஸ்தியர், 4 வரியில் சொல்கிறார். மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனம் அது செம்மையானால் மூச்சை அடக்க வேண்டாம், மனம் அது செம்மையானால் வாசி உயர்த்த வேண்டாம், மனம் அது செம்மையானால் மந்திரமெல்லாம் செம்மையாமைனார். உன் மனசு அடங்காத வரைக்கும் ஸ்லோகம் வேணும், உன் மனசு அடங்காத வரைக்கும் யோகம் வேணும், உன் மனசு அடங்காத வரைக்கும் நீ கோயில் கோயிலாக திரியணும். ஆனால் மனசு அடங்கி போச்சுன்னா எதுவுமே இல்லைடா, நீ தாண்டா கடவுளுன்ட்டான். அப்போ இந்த மனம் அடங்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா இதுதான் சொன்னான், ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளிக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமேனா திருமூலர். இந்த மனம் அடங்கினா இதை நல்லா ஏற்றி இறக்கணும்பா. சரி, ஏற்றி இறக்கிறதுக்கு எங்கப்பா போய் நான் இப்போ தெரிஞ்சுக்கிறதுன்னா சொன்னான், ஆரிய நல்லான் குதிரை ஐந்துண்டு வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை, கூறிய நாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானேன்னா. சரியான குரு கிட்ட போ, அவன் சொல்றபடி நடந்துக்கோ, அவன் சொன்னபடி நடந்துக்கினீன்னா இந்த அடங்காத மனம் அடங்கி போயிடும். இந்த புலனை இது ஆரியன் நல்லான்னா ஆன்மான் தங்கமானது, குதிரை ஐந்துன்னா புலன் ஐஞ்சு, மெய்வாய் கண்மூக்கு செவி, இது அஞ்சு அஞ்சு. கண்ணு பேசுங்குது, கண்ணு பார்த்துங்குது, வாய் பேசுங்குது, காது கேட்டுங்குது, மூக்கு மோந்துனுங்குது, உடல் உணர்ந்துக்குனுக்குது. இது ஒரு செயலாகவே இல்லை, அஞ்சு அஞ்சு திசையில் ஓடுது பாது. இது ஓடாமல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணால் நல்ல குரு கிட்ட போய் சொல்கிறபடி செய் அப்படின்னா.
12, 36 இப்படி மூச்செல்லாம் வந்து அதுவே ஒரு அடையணும். நம்ம இந்த அளவுல ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான் இருக்கணும்.
ஆமாம், அதெல்லாம் தேவையில்லை. ஈரெட்டு வாமத்தால் போ, ஈரெட்டுன்னா 16 வாட்டி கலை வலின்னா, கும்பகம் 64 64 என்ற வரைக்கும் அடக்கி வையேன்னா, ரோசகம் 32 32 அரக்கன் 64 32 என்ற வரைக்கும் வெளியே விடுன்னா. இது சில பேருக்கு இது எப்போ எத்தனை வரணும்? இளமையிலேருந்து எத்தனை வரணும். இந்த மாதிரி வயசில் போய் இதை பண்ணுன்னா பேதி தர்ண பேதி வச்சிடும்.